சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோயிலில் தெப்போற்சவம், திரளான பக்தர்கள் வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுர ஆதீனத்துக்கு சொந்தமான ஸ்ரீ சட்டைநாதர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இங்கு திருநிலை நாயகி அம்பாள் சமேத பிரம்மபுரீஸ்வரர் சட்டைநாதர் தோணியப்பர் தனி சந்நிதியில் அருள்பாலித்து வருகின்றனர். சித்திரை பிரம்மோற்சவம் திருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. முக்கிய திருவிழா திருமுலைப்பால் சகோபுரம் திருக்கல்யாணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. உற்சவத்தில் பதிமூன்றாம் நாள் தெப்ப உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் வள்ளி தெய்வானை உடனாகிய முருகப்பெருமான் தெப்பத்தில் எழுந்தருளி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீர்த்த குளத்தில் மூன்று முறை தெப்பம் வலம் வந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று தெப்போற்சவ விழாவில் சுவாமி அம்பாளை தரிசனம் மேற்கொண்டனர்.